ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في أحكم التنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا. قال النبي صلى الله عليه وسلم: إن الحسد يأكل الحسنات كما تأكل النار الحطب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மனிதனை இவ்வுலகிற்கு அனுப்பி அவன் நல்லறங்களை நன்மையான காரியங்களை செய்யும் பொழுது அதற்கு நிரப்பமான கூலியை, அதற்கு பகரமாக சுவனத்தையும் அல்லாஹு தஆலா வழங்குவதாக வாக்குறுதி அளிக்கிறார். மனிதன் தான் உலகிற்கு அனுப்பப்பட்ட நோக்கத்தை மறந்து தீமைகளையும் குற்றங்களையும் பாவங்களையும் செய்து பாவத்தில் ஈடுபட்டு அதிகமான பாவங்களை சம்பாதிக்கும் பொழுது அதற்கான முடிவை அல்லாஹு தஆலாவின் இடத்திலே நாளை மறுமையில் பெற்றுக்கொள்கிறான். இவ்வுலகிலே வாழும்போது மனிதன் தன் வாழ்க்கையை இறைவன் சொன்ன பாட்டையிலே நடந்து நல்லறங்களை அதிகம் சேமிக்க வேண்டும். நல்ல நல்லறங்களை நன்மையான காரியங்களை சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த நல்லறங்களை பாதுகாக்க வேண்டும்.
அல்லாமா இப்னு கய்யூம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், நன்மையான காரியங்கள் அதிகம் ஆற்ற முடிகின்றது, ஆனால் அந்த நன்மையான காரியங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய செயல்கள் அதைவிடவும் மனிதனிடம் அதிகமாக வெளிப்பட்டு விடுகின்றது. ஒரு நல்ல ஒரு நல்லறம் செய்துவிட்டு அடுத்து மனிதன் கவனக்குறைவினால் அந்த நல்லறமே இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு செயலில் ஈடுபட்டு விடுகின்றான் என்று அல்லாமா இப்னு கய்யூம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுவதுண்டு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு மிகச்சிறந்த சஹாபி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போரிலே கலந்து கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொல்கின்றார்கள், அவர் ஜிஹாதுக்கு சென்ற அமலை அவருடைய ஒரு செயல் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டது. அல்லாஹு தஆலாவினுடைய பாதையிலே உயிர் பொருள் ஆவி அனைத்தையும் தியாகம் செய்து எதிரிகளோடு வாளேந்தி போராடிய அந்த தியாகத்தை அவருடைய ஒரு சின்ன செயல் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டது என்று சொன்னபோது அந்த செயல் என்னவென்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவரிக்கின்றார்கள். அவர் கொடுக்கல் வாங்கலிலே வியாபாரத்திலே செய்த ஒரு சிறு தவறு அவருடைய மிக பெரும் நன்மை நன்மையாக இருக்கக்கூடிய அந்த ஜிஹாதின் நன்மையை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டது. இதை அறிந்த அந்த ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வியாபாரமே எனக்கு வேண்டாம் என்று விட்டுவிட்டார்கள். இப்படி அந்த சஹாபிக்கு அவர் செய்த அந்த தவறு உணர்த்தப்பட்டது. அந்த தவறை அவர் திருத்திக் கொண்டார். நாம் எத்தனையோ தவறுகள், எத்தனையோ பாவங்களை நாம் அறியாமலே செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த பாவங்கள், அந்த தவறுகள் நாம் செய்த நல்லறங்களை அழித்து கொண்டும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிக் கொண்டும் இருப்பதை நாம் உணராமலே இருக்கின்றோம். பொதுவாக நன்மைகள், நல்லறங்களை, நல்ல காரியங்களை செய்வதில் நாம் ஆர்வம் கொள்கின்றோம். அதை பாதுகாப்பதில் நாம் செய்யக்கூடிய நல்லறங்களை, செய்யக்கூடிய அந்த நன்மைகளை பாதுகாப்பதில் அந்த அளவுக்கு நாம் கவனம் செலுத்துவது கிடையாது.
ஹசனாத், அரபியிலே ஹசனாத் என்று சொல்வார்கள், உருதுல நேக்கியம் நேக் என்று சொல்வார்கள். இந்த நேக் ஹசனாத் இவற்றுக்கெல்லாம் பொருள் என்ன? இவ்வளவு இந்த அமல் செய்தால் இவ்வளவு நன்மை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். ஹதீஸ்கள்ல கேள்விப்படுறோம், பயான்கள்ல கேள்விப்படுறோம். ஒருவர் ஜமாஅத்தோடு ஒரு தொழுகையை தொழும் பொழுது இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகளை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். தனியாக தொழுதால் அவருக்கு அந்த ஃபர்லை நிறைவேற்றிய நன்மை மட்டும் கிடைக்கின்றது. ஜக்காத் கொடுப்பதினால் இவ்வளவு நன்மைகள். ரமலான் மாதத்திலே செய்யக்கூடிய ஜக்காத்துக்கு அல்லாஹ் தஆலா எழுபது மடங்கு நன்மைகளை கொடுக்கின்றான். ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஹாஜி ஹஜ்ஜிலிருந்து திரும்பி வரும் பொழுது அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்பி வருகின்றார். அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றது. நன்மையின் பெரும் குவியலை அவர் கொண்டு வருகின்றார். நோன்பு நோக்கக்கூடியவருக்கு அல்லாஹ் தஆலா அவனே நேரடியாக கூலி கொடுக்கின்றான், அளவில்லா நன்மைகளை கொடுக்கின்றான். இப்படி நாம் மீண்டும் மீண்டும் நன்மைகளை குறித்து கேட்கின்றோம். நன்மைகள் என்றால் என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சுருக்கமாக விளங்குவதாக இருந்தால் நன்மைகள் என்பது ஒரு வாழ்வாதாரம். இந்த உலகத்திலே வாழ்வதற்கு நாம் வாழ்வாதாரமாக சம்பாதிக்கின்றோம், பணம் காசுகளை சம்பாதிக்கின்றோம். அந்த பணம் காசுகளை கொண்டு நாம் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்கின்றோம். ஒரு பொருளை வாங்குவதற்கு பணம் தேவைப்படுகின்றது. நாம் நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு பணம் தேவைப்படுகின்றது. ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு செல்வதற்கு பணம் தேவைப்படுகின்றது. ஆக உலகிலே வாழ்வதற்கு மிகப்பெரிய வாழ்வாதாரமாக பொருளாதாரம் இருக்கின்றது. அது போன்றுதான் நாளை மறுமையிலே நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தி செல்வதற்கு பொருளாதாரம் மிக முக்கிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த நன்மைகள், மறுமையின் பொருளாதாரம் என்பது நன்மையான காரியங்கள், நல்லறங்கள். நாம் அதிகமான பணம் காசுகளை சம்பாதிக்கின்றோம். ஒரு வெளிநாட்டுக்கு போறதாக இருந்தால் கரன்சியை மாற்றப்படுகின்றது. நம்ம நாட்டு கரன்சி அந்த நாட்டில் செல்லாது. இந்தியாவினுடைய கரன்சி சவுதியில செல்லாது. ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய ஹாஜிகள் தங்களுடைய பணங்களை அந்த நாட்டு கரன்சியாக கரன்சியாக மாற்றுறாங்க, ரியாலா மாற்றுவாங்க. இந்த நாட்டினுடைய இருபத்தி நாலு ரூபாய் அந்த நாட்டினுடைய ஒரு ரியாலுடைய மதிப்பு. இங்குள்ள லட்சக்கணக்கான பணங்களை அந்த நாட்டினுடைய ரியாலாக மாற்றிவிட்டு தான் ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ செல்கின்றார். காரணம், இந்த நாட்டினுடைய பைசா, இந்த நாட்டினுடைய காசு அங்க செல்ல.
சரி, வெளிநாடுகளில் இருந்து ஒருவர் பணம் காசுகளை கொண்டு வருகின்றார். அது மதிப்பு மிக்கதாக இருந்தாலும், அமெரிக்க டாலராக இருந்தாலும் கூட நம்ம நாட்டில் அந்த காசை புழக்கத்தில் விட முடியாது. அந்த காசை நம் நாட்டு பைசாவாக மாற்ற வேண்டும். அது போன்றுதான் நாம் செய்யக்கூடிய நல்லறங்கள், நன்மையான காரியங்கள் மரணத்திற்கு பின்னால், நாம் மரணித்ததற்கு பின்னால் மிக பெரும் சேமிப்பாக அல்லாஹு தாலாவின் திருப்பொருத்தத்தையும் மிக பெரும் நன்மையையும் அங்கு நாம் வாழ்வதற்கு மிகப்பெரிய ஒரு வசதியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது நன்மைகள். பொதுவாக மௌத்துக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை உண்டு என்பதை நம்பக்கூடியவர்கள் இஸ்லாமிய பெருமக்கள். மௌத்து என்பது அது ஒரு ஃபனா, ஒரு முடிவு அல்ல. மௌத்தாயிட்டா எல்லாம் முடிஞ்சு, எல்லாம் பர்பாத் ஆயிடுச்சு, அவருடைய வாழ்க்கையே அவ்வளவுதான் என்று இஸ்லாமியர்கள் யாரும் சொல்வது கிடையாது. மௌத்தாயிட்டான்னு என்ன சொல்றாங்க? இந்திக்கால் ஆயிட்டாரு அவரு. அந்த மனுஷன் நேற்று வரைக்கும் இருந்தாரு, இன்னைக்கு இந்திக்கால் ஆயிட்டாரு. இந்திக்கால் என்றால் ஒரு மன்சிலில் இருந்து இன்னொரு மன்சிலுக்கு செல்வது. ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போயிருக்காரு. இங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாரு, இப்போ கபர், கபருடைய வாழ்க்கை என்ற ஒரு வீட்டிற்கு சென்றிருக்கின்றார். அடுத்து கபருடைய வாழ்க்கையில் இருந்து நாளை மறுமை என்ற அந்த வீட்டிற்கு செல்வார். அதற்கு தான் இந்திகால் என்று சொல்வார்கள். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மரணம் என்பது முடிவல்ல, அது இன்னொரு வாழ்க்கையின் துவக்கம் என்பதை உறுதியாக நம்பக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள். இந்த மெசேஜ் யாராவது மௌத் ஆயிட்டா போடுவாங்க, தாருல் ஃபனாவை விட்டும் தாருல் பக்காவிற்கு செல்லு சென்று விட்டார், அழியக்கூடிய உலகத்திலிருந்து அழியாத மறுமை உலகத்திற்கு பயணம் மேற்கொண்டு விட்டார் என்று மௌத்தானவங்க சொல்லுவாங்க. ஆக இன்னொரு இடத்தை நோக்கிய பயணம்தான் மரணம். அந்த மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கான சேகரிப்பு தான், சேவிங் தான் நாம் செய்யக்கூடிய நல்லறங்களாக இருக்கின்றது. நாம் சேகரிக்கக்கூடிய அந்த நல்லறங்களை பாதுகாக்க வேண்டும். அதை மரணம் வரை பாதுகாத்து நம்முடைய மறுமை வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்றான். குல்ஹல் உனப்பியுக்கும், அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், குல்ஹல் உனப்பியுக்கும் பில் அக்ஸரீன அமாலா, நல்லறங்களை செய்தும் நஷ்டவாளிகள் யார் என்று உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? அல்லதீன வல்ல சகைஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா, சிரமப்பட்டு உலகத்திலே நன்மையான காரியங்களை அவர்கள் ஆற்றுவார்கள்.
வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ. சிரமப்பட்டு ஆற்றிய அந்த நல்ல காரியங்கள் அனைத்தும் வீணாகிவிடும். வஹும் அவர்கள் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ, நாம் செய்த நல்லறங்கள் எல்லாம் பத்திரமாக அல்லாஹ் தஆலா பாதுகாப்பாக வைத்திருக்கின்றான் என்று நம்பிக்கொண்டிருப்பார்கள், எண்ணிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் செய்த அனைத்து நல்லறங்களும் ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கஹ்ஃப் சூரால சொல்றான். நல்லறங்களை அதிகம் செய்கின்றார்கள், கவனக்குறைவால், ஒரு தவறு செய்வதால், ஒரு பாவம் செய்வதால் அந்த நல்லறங்களை அவர்கள் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகின்றார்கள். அவர்கள்தான் பெரும் நஷ்டவாளிகள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான். உதாரணமா ஒருத்தர் வந்து வேலைக்கே போறதில்லை, எதுவும் சம்பாதிக்கிறது இல்லை. அந்த மனுஷனையும் பார்த்து வீணா போன மனுஷன் அப்படின்னு தான் சொல்லுவோம். வேலைக்கும் போறதில்லை, வீட்டுக்கும் செலவு செய்யறதில்லை, சும்மாவே இருக்கிறாரு, என்ன ஆச்சு அந்த மனுஷனுக்கு அப்படின்னு யோசிப்போம். இன்னொரு மனிதன் இருக்கின்றார், கடுமையாக உழைக்கின்றார், கஷ்டப்படுகின்றார், சம்பாதிக்கின்றார். ஆனால் அவர் சம்பாதித்து வீட்டிற்கு செல்வதற்கு முன்பாக அனைத்தையும் செலவழித்து விடுகின்றார். அவர் சம்பாதித்த சம்பாத்தியம் அவருக்கும் பயனளிக்கவில்லை, அவருடைய குடும்பத்திலே உள்ள மனைவி மக்களுக்கும் பயனளிக்கவில்லை. ஆனால் அவரை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, மிகப்பெரிய நஷ்டவாளி, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சான், உழைச்சான், ஒண்ணும் இல்லாம போச்சு அவருடைய காசு பணம். இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, நாம் பார்க்கிறோம். அந்த பணத்தை அப்படியே சென்று டாஸ்மாக்ல கொடுத்து வெறுமனே குடிச்சு அவங்களுடைய உடலையும் கெடுத்துக் கொள்வதல்லாமல் எந்த விதமான பயனும் இல்லாமல் அவர்களுடைய சம்பாத்தியத்தை வீணாக்கி விடுகின்றார்கள். இவர்கள் தான் நஷ்டவாளர்கள் என்பதாக நாம் சொல்லுவோம். அதே போன்றுதான் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான், நன்மைகளை சம்பாதிக்கின்றீர்கள், அதிகமான நன்மைகளை நீங்கள் சேகரிக்கின்றீர்கள், ஆனால் உங்களுக்கே தெரியாமல் ஒரு தவறை செய்கின்றீர்கள், ஒருவரை ஏசி விடுகின்றீர்கள், ஒருவர் திட்டி விடுகின்றீர்கள், ஒருவருக்கு அநியாயம் செய்து விடுகின்றீர்கள், ஒருவருடைய சொத்தை அவருடைய அனுமதி இல்லாமல் அபகரித்து விடுகின்றீர்கள், ஒரு பாவம் செய்து விடுகின்றீர்கள். அந்த பாவத்தின் காரணமாக நீங்கள் செய்த பெரும் நன்மை ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான். அதை நீங்கள் உணரவும் முடியாது. நம்ம நன்மை இருக்குதா இல்லையான்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? மறுமையில் போனால்தான் நாம் செய்த நல்லறங்கள் இருக்கின்றதா இல்லையா என்பதை தெரியும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் இழந்த அந்த நன்மைகள் இழந்து விட்டீர்களா இருக்கின்றதா என்பதை உங்களால் உணர முடியாது என்று சொல்கின்றான். ஏதாவது ஒரு உணரக்கூடிய விஷயம் இருந்தால் நமக்கு நன்மெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போச்சு அப்படின்னு தெரிஞ்சாவே மனிதன் பாவம் செய்ய மாட்டான். ஆனால் அது எதுவுமே தெரியாமல் உங்களுடைய நன்மைகள் நீங்கள் செய்த சில செயல்களின் மூலமாக ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான்.
பொதுவாக வந்து இன்னைக்கு எல்லா ப பரிவர்த்தனைகளையும் இந்த கம்ப்யூட்டர்ல தான் நடக்குது. சாஃப்ட்வேர் இன்ஜினியர்களுக்கு நல்ல தெரியும், பல ப்ரோக்ராம்களை அந்த கம்ப்யூட்டர்ல தான் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க, சேகரித்து வைப்பாங்க. இன்னைக்கு பல வேலைகள் பத்திரப்பதிவுல இருந்து நம்முடைய ஆதார் கார்டுல இருந்து எல்லா வேலைகளும் நாம கம்ப்யூட்டர்ல தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு டிக்கெட் புக் பண்றதாக இருந்தா கூட நம்ம வந்து நம்ம செல்போன்ல இருக்கக்கூடிய நெட்டை பயன்படுத்தி மிக எளிதாக அதை நாம வந்து புக் பண்ணி கொள்கின்றோம். அந்த ப்ரோக்ராம் இருக்குது, ஒரு சின்ன வைரஸ் வந்துச்சுன்னா அந்த ப்ரோக்ராம் எல்லாமே அழிந்து விடும். கஷ்டப்பட்டு அவங்க வந்து கம்பெனியில வேலை செய்யக்கூடியவங்க கஷ்டப்பட்டு ஒரு ப்ரோக்ராம் ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணி ஏதாவது வைரஸ் தாக்குதல் ஏற்பட்டு விட்டால் அந்த ப்ரோக்ராம் ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிடும். சொல்லப்போனால் பல நாள் இரவுகள் கண் விழித்து அவர்கள் அந்த ப்ரோக்ராமை அந்த அந்த ஐடியாவை அவங்க சேகரித்து வச்சிருப்பாங்க. ஒரே ஒரு வைரஸ் வந்து அந்த ப்ரோக்ராம் முழுக்க எல்லாவற்றையும் அழித்து விடும். நாம கூட வந்து செல்போன் வந்து ஹேங் ஆகும்போது கடையில போய் கொடுப்போம். கடையில போய் கொடுத்தா இதை புதுசா ஒரு சாஃப்ட்வேர் போடணும், போட்டீங்கன்னா உங்க போன்ல நீங்க சேகரித்து வச்சுக்கக்கூடிய படங்கள் அனைத்துமே அழிந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சாஃப்ட்வேரை மாற்றி கொடுக்கும் பொழுது நம்முடைய போன் புதுசா வாங்கினா எப்படி இருக்குமோ எதுவுமே இல்லாம அப்படித்தான் இருக்கும். அது போன்று உங்களுடைய நன்மைகள் அனைத்தையும் சில பாவங்கள், வைரஸ் கிருமிகளைப் போல சில பாவங்கள் அழித்துவிடும் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்றான். சரி, மனிதன் செய்யக்கூடிய நல்லறங்களை எப்படி பாதுகாப்பது? எது போன்ற தீமைகள் மனிதனுடைய செயல்களை அழித்துவிடும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பொதுவாக வந்து சேகரிக்கக்கூடிய பழக்கம் நம்மிடத்திலே இருந்தது. நன்மைகள் மட்டுமல்ல, நாம் சம்பாதிக்கக்கூடிய பணங்களை கூட சேகரிப்போம். நடுத்தர வர்க்கத்தினர் என்று இருக்கக்கூடியவர்கள் அவருடைய சம்பாத்தியத்தில் ஒரு சிறு பகுதியாவது சேகரிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னைக்கு ஒரு ஆய்வு சொல்லுது, இன்னைக்கு நடுத்தர வர்க்கத்திலிருந்து யாருமே கிடையாது, எல்லோருமே கடனாளியாக இருக்கின்றார்கள். இந்த சொசைட்டில இருக்கக்கூடிய சமூகத்தில் தங்களை பெரிய ஆள்களாக காட்டிக் கொள்வதற்காக ஆடம்பரமாக செலவு செய்கின்றார்கள். அதற்காக அனைவரும் கடனை வாங்குகின்றார்கள். அவரை மாதிரி நான் பைக் வாங்கணும், அவரை மாதிரி ஒரு கார் வாங்கணும், அவரை மாதிரி ஒரு வீடு கட்ட கட்ட வேண்டும் என்று அனைவருமே கடனை வாங்கி பொருட்களை குவிக்கின்றார்கள். அதனால் இப்பொழுது உள்ள மக்களில் நடுத்தர வர்க்கத்தினர் என்று யாருமே இல்லாமல் ஆகிவிட்டார்கள். அனைவரும் கடனாளியாக இருக்கின்றார்கள். ஆடம்பரமான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அனைவரும் கடனிலே சிக்கி முழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக ஒரு ஆய்வு சொல்லுது.
ஆக நாம் பொருளாதாரத்தை எப்படி சம்பாதிக்கின்றோமோ அதை நல்ல வழியிலே செலவழிக்க வேண்டும். அந்த பொருளாதாரத்தை சேகரித்தும் வைக்க வேண்டும். அந்த சேகரித்து வைத்ததை பாதுகாக்க வேண்டும். அதே போன்று நாம் நல்லறங்களை சேகரிக்க வேண்டும். சேகரித்து வைத்த அந்த நல்லறங்களை பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். நம்முடைய நல்லறங்களை அழிக்கக்கூடிய செயல்களில் முதன்மையானதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குறிப்பிடுவது ஷிர்க். அல்லாஹ் தஆலாவுக்கு இணை வைப்பது உங்களுடைய நல்ல அறங்களை அழித்துவிடும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான். லைன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக். நீங்கள் அல்லாஹ் தஆலாவிற்கு இணை கற்பித்து விட்டால் அது உங்கள் அமல்கள் அனைத்தையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும் என்பதாக சொல்கின்றான். பொதுவாக நம்முடைய சகோதரர்கள் கேட்கறது உண்டு, அதுல இந்த மாதிரி வந்து தீபாவளிக்கு வந்து மாற்று மத சகோதரர்கள் ஸ்வீட் கொடுக்குறாங்க, அதை வாங்கிக்கலாமா அப்படின்னு. அவங்களுக்கு என்ன சந்தேகம்னா, அவங்க பூஜையில ஏதாவது வச்சு கொடுத்தா அதை சாப்பிடும்பொழுது அந்த பூஜை செய்யப்பட்டவற்றை நாம் சாப்பிட்டோமே அப்படின்ற ஒரு ஒரு கவலையின் காரணமாக கேட்கின்றார்கள். இது வரவேற்கப்படக்கூடிய ஒன்று. அல்லாஹ் தஆலா அதை தான் சொல்கின்றான், ஷிர்க் என்பது உங்கள் அமல்கள் அனைத்தையும் அழித்துவிடும். இந்த ஒரு புரிந்துணர்வு இருக்க வேண்டும். எந்த ஒரு விதத்திலும் நம்முடைய வாழ்வில் ஷிர்க் நுழையாமல் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கேட்கிறாங்க, இது மாதிரி சாப்பிடலாமா அப்படின்னா, பூஜையில வைக்காத பொருளாக இருந்தால் சாப்பிட்டுக் கொள்ளலாம். அதே போன்று தவசம் திதி கொடுக்கும் பொழுது அவங்க விருந்து வைக்கிறாங்க, அதுல கலந்துக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. இது மாதிரி பூஜை செய்யப்பட்டு விருந்து பரிமாறப்பட்டால் அது மாதிரி உள்ளதை கலந்துக்காதீங்க. மற்றபடி அவங்க சாதாரணமா அவங்க தந்தையின் நினைவாக ஒரு விருந்து போடுறாங்கன்னா அதுல கலந்துக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, இப்படிதான் சொல்லப்படுது. இது போன்ற ஒரு உணர்வு வருகின்றது இஸ்லாமியர்களுக்கு. காரணம் என்னவென்றால், இந்த ஒரு செயல் கூட ஷிர்காக அல்லாஹு தாலாவுக்கு இணைப்பாக ஆகி நம்முடைய அமலை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடக் கூடாது என்ற ஒரு பயம். தெரிந்தோ தெரியாமலோ நாம் அல்லாஹு தாலாவிற்கு ஷிர்க் வைப்பதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதை தான் அல்லாஹு தாலா சொல்கின்றான், லைன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக். நீங்கள் ஷிர்க் செய்துவிட்டால், அல்லாஹு தாலாவிற்கு இணை கற்பித்து விட்டால், அந்த இணை வைப்பு என்பது உங்களுடைய நல்லறங்கள் அனைத்தையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்ம வீட்டில் உள்ள பெண்களுக்கு நாம் அல்லாஹு தாலாவிற்கு இணை வைப்பது என்றால் என்ன, அதனுடைய பாவத்தை விளக்க வேண்டும். இன்னைக்கு புர்கா போட்ட பெண்கள் கோயிலில் போய் கும்பிடுற காட்சியை பார்க்கிறோம். புர்கா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிலைகளை சுற்றி வருகின்றார்கள், அந்த சாமியை கும்பிடுறாங்க.
ஈமானை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும், அவர்களுடைய அமலையே ஒன்றுமில்லாமல் செய்துவிடும். அதைவிடும் கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைங்க அவங்க போய் சாமி கும்பிடுறாங்க. ஒரு பையன் வந்து சாமி கும்பிட்டு இருக்கிறான். அந்த பையன்கிட்ட, இஸ்லாமிய சிறுவன், அந்த பையன்கிட்ட கேட்கப்படுறது, ஏன் நீ சாமி கும்பிடுற? இல்லை, எங்களுக்கு பரீட்சை வருது, இந்த சாமியை கும்பிட்டா பாஸ் ஆயிடலான்ட்டு எங்க வாத்தியார் சொன்னாரு. இந்துக்களுடைய அவர்களுடைய எல்லா விதமான அனுஷ்டானங்களையும் அவர்களுடைய பள்ளிக்கூடங்கள்ல கற்பித்துக் கொடுக்கப்படுகின்றது. கிறிஸ்துவர்கள் இருக்கக்கூடிய பள்ளிகளில் படிக்கக்கூடிய சிறுவர்கள் பிளஸ் டூ படிச்சு முடிச்சு வரும் பொழுது கிறிஸ்துவனாக மாறிவிடுகின்றான். அங்க வச்சு அவர்களுக்கு அவர்களுடைய மதத்தை திணிக்கப்படுகின்றது. இது போன்ற விஷயங்களை நாம் கண்காணிக்க வேண்டும். இது நம்முடைய ஈமானையும் அமலையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடும். அடுத்து அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி கஜஹரி பஅதிக்கும். அடுத்து நம்முடைய அமல்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய விஷயங்களில் ஒன்று, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நம்முடைய சத்தத்தை உயர்த்துவது, கூச்சலிடுவதும் கத்துவதும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒழுக்கம் இல்லாமல் நடப்பது. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இப்பொழுது இல்லையே என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பயான்கள் செய்யப்படக்கூடிய இடத்தில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் நடத்தப்படக்கூடிய இடத்தில், பொதுவாக குத்பா ஓதிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே வெளியே இருக்கக்கூடியவங்க கூச்சல் குழப்பத்தோடு நின்றுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள பேசிக்கிறது, அப்படியே நிற்கிறது. குத்பா ஓதுனா அமைதியாக அமர்ந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், குத்பா ஓதுவதை கண்டால் நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்ச அவகாசத்தை கிடைச்ச இடத்துல அமர்ந்து கொள்ளுங்கள், தப்பு இல்லை, எங்க இடம் கிடைக்குதோ அங்க அமர்ந்துக்கலாம். காது தாழ்த்தி குத்பாவை கேளுங்கள். நீங்க இடம் இருக்கு முன்னாடி முன் சப்ல இடம் இருக்கு அப்படின்றதுக்காண்டி அங்க இருந்து எல்லாத்தையும் தள்ளுங்க தள்ளுங்கன்னு இருந்து அவங்க உட்கார்ந்துட்டா அவருடைய குத்பாவையும் நீங்கள் கெடுத்து விடுகின்றீர்கள், உங்களுடைய குத்பாவும் நன்மை இல்லாமல் ஆகிவிடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அந்த குத்பா நடக்கும் பொழுது எந்த விதமான பேச்சும் இருக்கக்கூடாது. அப்படி நாம் அந்த குத்பாவில் சலசலப்பில் ஈடுபட்டால் அந்த குத்பாவின் நன்மைகளை முழுமையாக இழந்து விடுகின்றோம். ஓதப்படக்கூடிய அந்த ஜும்மாவினுடைய குத்பா என்பது இரண்டு ரக்காத்துகளுக்கு சமம் சமமானது. நாம டெய்லியும் நாலு ரக்காத்து லுஹருடைய தொழுகை தொழுவோம். ஜும்மால வந்து ரெண்டு ரக்காத்து தான் தொழுவோம். மீதி ரெண்டு ரக்காத்து என்னன்னா அந்த ஜும்மாவுடைய குத்பாவை காது தாழ்த்தி அமைதியாக கேட்கிறது. குத்பா தானே ஓதுறாங்க அப்படின்ட்டு நமக்கிடையில் பேசக்கூடாது. அப்படி பேசிக்கொண்டால் நம்முடைய ஜும்மாவினுடைய நன்மை முழுமையாக அழிந்துவிடும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும்.
ஃபௌக சௌத்தின் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுக்கு முன்னால் ஒழுக்கம் இல்லாமல் நடந்து கொள்ளாதீர்கள், கூச்சல் குழப்பங்கள் இடா இடாதீர்கள். அன் தஹபத அமாலுக்கும் அன்தும் லா தஷ்குரூன், அது உங்கள் அமல்கள் அனைத்தையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும், அதனை உங்களால் உணர முடியாது என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அடுத்து முஹம்மது சூரால் அல்லாஹ் தஆலா நம்முடைய அமலை அழிக்கக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் தஆலா சொல்வது, அல்லாஹ் தஆலா ஏவி இருக்கக்கூடிய சட்டங்களை மீறுவது, குர்ஆனுடைய வசனங்களை புறக்கணிப்பது நம்முடைய அமலை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். அல்லாஹ் தஆலாவுடைய வசனங்களையோ அல்லது மார்க்க சட்டங்களையோ வெறுப்பது. தாலிக பி அன்னஹும் கரிஹு மா அன்ஸலல்லாஹு ஃபஅஹ்பத அமாலஹும். அல்லாஹ் தஆலா உங்களின் மீது இறக்கி வைத்த சட்ட திட்டங்களை, உங்களின் மீது குர்ஆனுடைய இறக்கி வைத்த குர்ஆனுடைய வசனங்களை நீங்கள் வெறுப்பது ஃபஅஹ்பத அமாலுக்கும், உங்களுடைய அமல்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். நான்காவதாக உபகாரத்தை சொல்லி காட்டுவது. ஒருவருக்கு நாம் செய்த உதவியை பெருமையாக அடுத்தவர்களிடத்திலே சொல்லி காட்டுவது. நான் உதவி செஞ்சாதான் இன்னைக்கு அவன் அவ்வளவு பெரிய நிலைமையில இருக்கிறான், நான் உதவி செஞ்சாதான் அவன் படிச்சு முடிச்சான், நான் உதவி செஞ்சதாதான் அவன் வீடு கட்டினான் என்று நாம் செய்த உதவிகளையும் உபகாரத்தையும் சொல்லி காட்டுவது. அப்படி சொல்லி காட்டுவது நம்முடைய அமல்களை முழுமையாக ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு ஸதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய சதகாக்களை வீண் பெருமைகளை அடிப்பதை கொண்டும் அதா நோவினை கொடுப்பதை கொண்டும் வீணாக்கிக் கொள்ளாதீர்கள், ஒன்றுமில்லாததாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே எச்சரித்து சொல்கின்றான். நாம் ஒரு நல்லறம் செய்யும் பொழுது, ஒருவருக்கு சதகா ஒரு உதவியை செய்யும் பொழுது அது நாம் செய்வது அல்லாஹ் தஆலாவின் திருப்பொருத்தத்தை எண்ணி. நாம் செய்த நல்லறத்தை யாரிடமும் சொல்லிக் காட்டக்கூடாது. அல்லாஹ் தஆலாவிற்காக நாம் சதக்கா செய்கின்றோம் என்ற ஒரு எண்ணத்தோடு கொடுக்க வேண்டும். அதை அப்பொழுதே மறந்துவிட வேண்டும். வலது கை கொடுப்பதை இடது கை அறியக்கூடாது என்பதாக சொல்வார்கள். நாம் செய்த அந்த சதக்காவை, தான தர்மங்களை நாம் சொல்லி காட்டிவிட்டால் அந்த தர்மம் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும். இன்னொரு அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தின் தொடர்ச்சியாக சொல்கின்றான், அதான் அது நோவினை ஏற்படுத்தும். நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்துவிட்டு அதை இன்னொரு நபரிடத்திலே நான் அந்த நபருக்கு அவ்வளவு உதவி செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை கேள்விப்படக்கூடிய உதவி பெற்ற அந்த நபருக்கு அது உள்ளத்தில் ஒரு விதமான வேதனையை ஏற்படுத்தும். அது உங்களுடைய அமலை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பொறாமை, பொறாமை எனும் தீ, அதை நெருப்புக்கு ஒப்பிட்டு சொன்னார்கள். இன்னல் ஹசத யஅகுலுல் ஹசனாத், பொறாமை இருக்கின்றதே உங்களுடைய அமல்கள், உங்களுடைய நல்லறங்கள் அனைத்தையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும், தின்றுவிடும். கமா தஅக்குலுன் நாரால் நாருல் ஹதப், காய்ந்த விறகை நெருப்பு எப்படி பஸ்மமாக்கி விடுமோ, ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுமோ, அது போன்று பொறாமை இருக்கின்றதே அது உங்களுடைய நல்லறங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒருவருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு சிறந்த ஒரு மரியாதையை கொடுத்திருக்கின்றான், அவருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு பொருளாதாரத்தை கொடுத்திருக்கின்றான் அல்லது ஒரு உயர்ந்த பதவியை கொடுத்திருக்கின்றான் என்றால் அதை பார்த்து நாம் பொறாமைப்படக்கூடாது. எனக்கு இல்லை, இவனுக்கு மட்டும் இருக்குது, இவனுக்கு மட்டும் இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, இவனுக்கு மட்டும் இவ்வளோ பெரிய காடு இருக்கு, கார் இருக்குது, இவனுக்கு மட்டும் இவனுடைய கடையில இவ்வளோ வியாபாரம் ஆகுது என்று பொறாமைப்படக்கூடாது. வயிற்றெரிச்சல் என்று சொல்வார்கள். நம்முடைய சகோதரரை பார்த்து நாம் பொறாமைப்படக்கூடாது. அல்ல அவருக்கு கொடுத்ததை போல எனக்கும் பொருளாதாரத்தை கொடு, எனக்கும் நன்மையை கொடு என்று துவா செய்யலாம். ரிப்தா என்று சொல்வார்கள் அரபியிலே, அது கூடும். ஆனால் நம்முடைய சகோதரருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு அருட்கொடை அவரிடத்திலே இல்லாமல் ஆக வேண்டும், நமக்கு கிடைக்க வேண்டும், அவருக்கு அறவே கிடைக்கக்கூடாது என்று எண்ணுவது பொறாமையாக இருக்கின்றது. இந்த பொறாமை என்பது உங்களுடைய நல்லறங்கள் அனைத்தையும் அழித்துவிடும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா நல்லறங்களை செய்து அதை பாதுகாக்கக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.